Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா leviathan. leviathan அப்படின்ற ஒரு வகையான மீன் அப்படின்னு சொல்றாங்க, இல்ல பாம்பு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மெக்சிகோ கடற்கரை பக்கத்துல ஒதுங்கி இருந்தது. ஏங்க இது பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போட்ட நியூஸ போய் இப்ப வாசிச்சுட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் இல்லைங்க. அதுக்கு ரிலேட்டடா இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களாம். அதை தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோல சொல்ல போறேன். ஏன்னா அது மட்டும் கிடையாது, இன்னும் ரெண்டு உயிரினங்களும் இருக்கு. இது மூணும் ஒண்ணு சேர்ந்து சண்டை போடுறதுதான் உலகம் அழிய போகுது அப்படின்ற மாதிரி நம்ம முன்னோர்கள் அந்த காலத்துல புராண கதைகள் மூலமா வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம வீடியோ வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆஹ் நம்ம நார்மலாவே சொல்லிட்டு இருக்க புராண கதைகள் படி யுகங்கள் வந்து நான்கு யுகங்கள் இருக்கு. ஒவ்வொரு யுகமும் அழிஞ்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு புது யுகம் உருவாகும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா புராண கதையில இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரேதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு வா- வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப நடந்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கலியுகம். இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் அந்த கடற்கரை ஓரமா ஆஹ் leviathan வந்து ஒதுங்கி இருந்தது இல்லைங்களா, அந்த வகையான மீன் அப்படின்று சொல்றாங்க. கிட்டத்தட்ட அது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தாறு அடி உயரமும் வளரக்கூடியதான். ஒரே ஒரு மீன் தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒதுங்கி இருக்கு. ஆனா ஜப்பான்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சுனாமி வர்றதுக்கு, மிகப்பெரிய சுனாமி பேரலைகள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த leviathan பிஷ் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கரை ஒதுங்கி இருக்கு. அதுக்கப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய மிகப்பெரிய சுனாமியே வந்து பாத்தீங்கன்னா ஜப்பானே எங்க இருக்கு அப்படின்ற கேள்விக்குறி ஆகிற அளவுக்கு ஜப்பான் வந்து ஃபுல்லாமே சேதம் அடைஞ்ச நிலையில அந்த மாதிரி ஒரு பேரழிவு நடந்தது அங்க வந்து பாத்தீங்கன்னா. அதனாலதான் உலக மக்கள் எல்லாருமே வந்து பயந்துட்டு இருக்காங்க. இந்த வகையான மீன்கள் அப்படின்ற பாக்குறதுக்கு பாம்பு மாதிரி ரொம்ப நீளமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீல நிறத்துல இருக்கு, வெள்ளை பிளஸ் நீல நிறம். அதனுடைய செதில்கள் வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கிற ஆரஞ்சு நிறத்துல இருக்கு. இது பாக்குறதுக்கே ரொம்ப பளபளப்பா இருக்கு. இந்த வகையான மீன்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கடலுக்கு அடியில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிட்டத்தட்ட ஒன் பர்சன்டேஜ் சூரிய வெளிச்சம் கூட படாத அந்த அந்த அளவுக்கு இருக்கிற கடலினுடைய நடு பகுதியில வாழ்ந்துட்டு இருக்க மீன்கள் அவ்வளவு சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா இது கரை ஒதுங்காது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னேன்ல, அவங்க வந்து பாத்தீங்கன்னா பெக்காமோ ஜீசு இவங்க தாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப எப்படி இந்த மீன் வகைகள் வந்து பாம்பு அப்படின்னு சொன்னல, வாசுகி பாம்பு, அது வந்து பாத்தீங்கன்னா கடலுக்கு அடியில மிகப்பெரிய உருவம் எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புராண கதைகள்ல இருக்கு. இது உருட்டு கிடையாது, புராண கதைகள்ல இதெல்லாம் இருக்கு. உங்களுக்கு நல்லாவே தெரியும். சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அமிர்தத்தை கடையும் போது ஒரு பக்கம் அசுரர்களும் ஒரு பக்கம் ஆஹ் தேவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நடுக்கடல்ல அந்த பாம்பை வச்சு பாத்தீங்கன்னா அந்த அமிர்தத்தை கடைஞ்சி எடுத்தாங்க. அந்த ஆலகால விஷம் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய தொண்டையில இங்க இருக்கும். அதை முழுங்காம இங்கே வச்சிருக்கிறதுனாலதான் சிவபெருமானுக்கு வந்து இந்த இடம் மட்டும் கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வாசுகி பாம்பு தான் வந்து சிவபெருமானுடைய கழுத்துல இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு வகையான பாம்பு வந்து பாத்தீங்கன்னா கடல்ல இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பெக்கோமோ அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, எப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடல் உயிரினங்களுக்குள்ளே ஒரு ஆஹ் நான் தான் பெரிய ஆளு, நான் தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும்ல, அந்த நேரத்துல இந்த leviathan தான் வந்து பாத்தீங்கன்னா நீ எல்லாம் பெரிய ஆள் கிடையாது, நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இந்த உலகத்துல பெரிய ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி அடிச்சு வைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பெக்கோமோ அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மண்ணுக்கடியில வாழக்கூடிய ஒரு உயிரினம். இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆஹ் என்ன சொல்றது, அவ்வளவு பெரிய ஒரு உயிரினம் அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு கடல்ல இருந்தா எப்படி இருக்கும், அவ்வளவு பெரிய உயிரினம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு இதே வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரிஸே வந்து அந்த அளவுக்கு இருக்கும் இந்த உயிரினம் மட்டுமே அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய உயிரினம் இது வந்து பாத்தீங்கன்னா மண்ணுக்கடியில வாழ்ந்துட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையான புல் வகையை தான் சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இங்க ம நிலப்பரப்புல வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, மனிதர்களாகட்டும் குரங்கு விலங்குகளாகட்டும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் தான் இந்த மண்ணுக்கு மேல இருக்கிறவங்க, நான் தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதெல்லாம் நீங்க யாருமே பெரியவங்க கிடையாது இந்த உலகத்துல அப்படின்னு சொல்லிட்டு தலைமையில தட்டி யாருமே பெரியவங்க கிடையாதுன்னு சொல்லுங்களாம். இன்னொன்னு சொன்ன இல்லைங்களா, ஜீசு, அது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பறவை. இந்த பறவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூரிய வெளிச்சம் இருக்குல்ல, அந்த வெளிச்சம் வந்து இந்த உலகத்திலேயே படாத அளவுக்கு அந்த அளவுக்கு மறைக்கக்கூடிய ஒரு பெரிய பறவை அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த பறவை வந்து பாத்தீங்கன்னா மண்ணுல நின்னுச்சுன்னு வைங்களேன், இந்த உலகத்துல மேல இந்த தரை மேல நிக்கும் போது மேல வானத்துல வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய தலை தெரியுமா, அந்த அளவுக்கு ஒரு பெரிய உருவம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பறவைகள்ல எந்தெந்த பறவைகள்லாம் நான் தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணவம் எடுத்து ஆடிட்டு இருக்கோம், யாருமே பெரியவங்க கிடையாது இந்த உலகத்துல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் ஹெட்டா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீசு தான். இவங்க இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா உருவானது இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு புராண கதைகள்ல இருக்கு. இந்த மூன்று உயிரினங்கள் தான் முத முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இந்த மூன்று உயிரினங்களும் ஒரு உயிரினம் லெவேத்தா வந்து பாத்தீங்கன்னா leviathan வந்து கடை கடற்கரை ஓரமா ஒதுங்குச்சு. ஆனா இந்த ரெண்டு உயிரினங்களும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்கு. இந்த மூன்று உயிரினங்களும் வெளிவந்து போரிடும் அந்த ஒரு நிகழ்வு தான் ஆஹ் பேரழிவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த போர் யுகம் மாறப்போகுது அப்படின்வாங்க இல்லைங்களா. அந்த யுகம் வந்து இந்த மூன்று உயிரினங்களும் சண்டை போடும் போதுதான் நடக்க போகுது. ஒரு உயிரினத்தை பார்த்துட்டு இன்னும் ரெண்டு உயிரினங்கள் இருக்கு, இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் உண்மையாங்க, நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, ஆனா உண்மைதாங்க. ஒரு பக்கம் அறிவியல் வளர்ச்சி எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி புராண கதைகளும் வந்து பாத்தீங்கன்னா உண்மைதான். நம்ம பாட்டி தாத்தா கதைகள் எல்லாம் நம்ம கேட்டிருப்போம். உண்மையாவே அந்த கதைகளுக்கு ஒவ்வொரு சூசகமா சூசகமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாட்டி தாத்தா வந்து அறிவியல் விஞ்ஞான பூர்வமா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆனா அதே மாதிரி மறைமுகமா சூசகமா தாத்தா பாட்டி எல்லாம் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரிதாங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிரேதா யுகம். கிரேதா யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் வாழ்ந்ததாகவும், சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானும் ஆஹ் விநாயக பெருமானும் சண்டையிட்டு அப்போர் வந்து பாத்தீங்கன்னா முடிவுக்கு வந்தது. அதுக்கு அடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா திரேதா யுகம். ஆஹ் ராமர் வாழ்ந்த காலம் உங்களுக்கு எல்லாத்துலயுமே அது பதிவேடுகளா ஆஹ் புராண கதைகள்ல இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த திரேதாயுகம் வந்து பாத்தீங்கன்னா ராமர் வாழ்ந்த காலம். இந்த காலம் வந்து பாத்தீங்கன்னா பாதி நல்லவங்களும் பாதி கெட்டவங்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த காலத்துல வந்து. இது ராமருக்கும் ஆஹ் இலங்கேஸ்வரனுக்கும் போர் நடந்து அந்த யுகம் வந்து முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துவாபர யுகம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கிருஷ்ண பரமாத்மாவும் ஐந்து பஞ்ச பாண்டவர்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நூறு கௌரவர்களும் அஞ்சு பஞ்ச பாண்டவர்களும் வந்து பாத்தீங்கன்னா போரிடுறாங்க இந்த நிலம் பிரச்சனைக்காக தாங்க. அப்ப போரிட்டு கலியுகமானது பிறக்குது. இந்த கலியுகமானது திரும்பவும் ரீசைக்கிள் எப்ப வந்து பாத்தீங்கன்னா கிரேதா யுகம் பிறக்கும் அப்படின்னாக்கா கல்கி அவதாரமா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பரமாத்மா திரும்பவும் இந்த மண்ணில அவதரிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப அறிவியல் ஆராய்ச்சியில வந்து ரீசெண்டா கண்டுபிடிச்சாங்க, கிருஷ்ணர் வாழ்ந்த அந்த துவாபர துவாபர அந்த நகரம் வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதுவும் கடலுக்கு அடியில வந்து பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையில அங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வாழ்ந்ததுக்கான எல்லா அறிகுறிகளுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் அங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அவருடைய ஹார்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில்ல இன்னும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு காலங்களும் வாழ்ந்ததுக்கான ஒவ்வொரு அடையாளங்கள் இவ்வுலகுல விட்டுட்டு தான் போயிருக்காங்க. இது எல்லாமே நம்புறதா நம்ப கூடாதா அப்படின்றத விட கண்டிப்பா இதுவும் ஒரு நம்பிக்கையூட்டும் ஒரு கதைதாங்க. ஏன்னா நான் சொல்றேன்னா இந்த மூன்று விலங்குகளும் ஒன்னோடு ஒன்று மோதும் போது கண்டிப்பா ஒரு யுகம் ஆனது மாறும் அப்படின்றதுதான். இப்ப உங்களுக்கு கலியுகம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நான்கில் ஒரு பகுதி நல்லவர்களும் மீதி மூன்று பகுதியும் வந்து பாத்தீங்கன்னா கெட்டவர்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நல்லவங்க கெட்டவங்க கையில இருந்து இந்த நல்லவங்க கை நல்லவங்களை அஹ் காப்பாத்துறதுக்காக தான் இந்த யுகமானது வந்து பாத்தீங்கன்னா பிறக்க போகுது. இந்த யுகம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத அடுத்த யுகம் வந்து நான் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நல்லவங்களாதான் இருப்பாங்க. அஹ் அரக்கர்களாகட்டும் தேவர்களாகட்டும் எல்லாருமே ஒரு சரிசமமா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.